செல்வா வந்து முடி இறக்கிட்டு யாருக்கா சாப்பாடு வாங்கி கொடுங்கன்னு சொன்னார். அதனால் வந்து சாப்பாடு இந்த பத்தியா குடுதியா, அவங்கள குடுதியா, இந்தாங்க நீ வாங்கிக்கோங்க. ஆ காசு இருக்கு. ஆ சரி வாங்க. யாராவது ரெண்டு பேர்த்துக்கு வந்து அன்னதானம் கொடுங்க அப்படின்னு வந்து செல்வா சொல்லியிருந்தார் இல்லையா? அதனால தான் இப்போ நம்ம வந்து ரெண்டு பேர்த்துக்கு ஒரு அண்ணாவுக்கும் நம்ம தியா கையில் கொடுத்துட்டோம். இன்னொன்று வந்து தர்ணிஷ் கையில் வந்து பாட்டி இந்தாங்க வாங்கிக்கோங்க வாங்கிக்கோங்க. ஆ காசு இருக்கு. ஆ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து நம்ம எங்கே போகிறோம் அப்படின்னா வந்து தஞ்சாவூர் மாரியம்மன் கோயில். தர்ணிஷ் சொல்லியிருந்தோம் இல்லையா, முடி இறக்க போகிறோம், அதுக்கு தான் போகிறோம். தர்ணிஷ் ரெடி ஆகிட்டோம். தியா பாருங்க. இப்போ நாங்கள் வந்து தஞ்சாவூர் பஸ் ஏறிட்டோம். இப்போ வந்து தஞ்சாவூர் போயிட்டு இருக்கோம். பாப்பா தரணிஸ் வந்து அங்கே தான் உட்காருவேன்னு உட்காந்துட்டு இருக்கான். இங்கே சீட் இருக்கு, அதனால அங்கே தான் உட்காருவேன்னு உட்காந்துட்டு இருக்கான். இது எங்கள் அத்தை. சரி வாங்க அப்படியே போவோம். இப்போ தஞ்சாவூர் பஸ் ஸ்டாண்டு போக போகிறோம். அதான் தஞ்சாவூர் பஸ் ஏறி உட்காந்துருக்கோம். நம்மளுக்கு எங்கே போனாலும் என்ன முக்கியம்? சோறு தான் முக்கியம். அதே மாதிரி தான் சம்சாலாம் வாங்கி இதுதான் முக்கியமா? இது பேர் என்ன? தமுத்தம். வாய பாருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம தஞ்சாவூர் மாரியம்மன் கோயிலுக்கு எதுக்கு வந்திருக்கோம் அப்படின்னா வந்து தியாவுக்கும் தனிஷுக்கும் அம்மா போட்டதுலேருந்து எங்கள் அத்தை வந்து வேண்டிக்கிட்டாங்க, ரெண்டு பேத்துக்கும் வந்து முடி இறக்குறோம் அப்படின்னு. இப்போ அதுக்கு தான் வந்திருக்கோம். ஃபுல்லாக பார்க்கலாம் வாங்க. கோவிலுக்கு வந்துட்டோம். தர்ணிஷ் முன்னாடி நடந்து போகிறான், தியா இங்கே வந்துக்கிட்டு இருக்கா. சரி வாங்க. முடி இறக்கிட்டு மேலே சந்தனம்லாம் தடவிட்டா சூப்பராகிட்டா. குளிச்சுட்டு ட்ரெஸ் போட்டிருக்கா. இப்போ தரணிஸ் வந்து குளிச்சுட்டு சந்தனம் தடவிக்கிட்டு இருக்கான். குளத்துல நல்லா வந்து ஒரு பெரிய கட்டி வாங்கிட்டு வந்து போடணுமா குளத்துல? அதுக்கு பக்கத்தில் போகக்கூடாது, இங்கே நின்று குளத்துல வெள்ளம் போட்டோம் அப்படின்னோம்னா கடன் இந்த நோய் நொடி எதுவும் இருந்துச்சுன்னா அப்படியே குறைஞ்சி குறைஞ்சி சீக்கிரம் குணமாயிரும் அப்படின்றக்காக தான் வெள்ளம் வாங்கி குளத்துல போடுவாங்க. நம்ம போடுவோம். தரணி சித்தியாவே பாருங்க. போங்க ரெண்டு பேர் போங்க. செல்வா வந்து முடி இறக்கிட்டு யாருக்கா சாப்பாடு வாங்கி கொடுங்கன்னு சொன்னார். அதனால வந்து சாப்பாடு இந்த பத்தியா குடுதியா, அவங்கள குடுதியா, இந்தாங்க நீ வாங்கிக்கோங்க. ஆ காசு இருக்கு. ஆ சரி வாங்க. யாராவது ரெண்டு பேர்த்துக்கு வந்து அன்னதானம் கொடுங்க அப்படின்னு வந்து செல்வா சொல்லியிருந்தார் இல்லையா? அதனால தான் இப்போ நம்ம வந்து ரெண்டு பேர்த்துக்கு ஒரு அண்ணாவுக்கும் நம்ம தியா கையில் கொடுத்துட்டோம். இன்னொன்று வந்து தர்ணிஷ் கையில் வந்து பாட்டி இந்தாங்க வாங்கிக்கோங்க வாங்கிக்கோங்க. ஆ காசு இருக்கு. ஆ வந்து நம்ம உப்பு வாங்கிட்டோம். உப்பு வந்து கொட்டிடலாம். கொட்டிட்டு 3 தடவை அள்ளி போட்டுருவோம்.
போகலாம். இப்போ வந்து முடியெல்லாம் இறக்கிட்டு உப்பு வாங்கி வெளியே கொட்டிட்டு இப்போ அர்ச்சனையெல்லாம் மாலையெல்லாம் வாங்கிட்டு இப்போ நம்ம உள்ளே வந்து போயிட்டு இருக்கோம். உள்ளே போகலாம் வாங்க. நிறைய பேர் வந்து உட்காந்துருக்காங்க. தர்ணி சத்யா ஃபஸ்ட்டில் போயிட்டு இருக்காங்க. இதோ இருக்கு பாருங்க மாலையெல்லாம். ஃபஸ்ட்டு பிள்ளையார் இருக்காரு. பிள்ளையாரை கும்பிட்டு போகலாம் வாங்க. இந்த அர்ச்சனை சீட்டு எடுக்கணுமா? வாங்கிடலாம். ஒரு அர்ச்சனை சீட்டு ஒன்று கொடுங்க. வாங்கியாச்சு. இப்போ வந்தாச்சு, சாமி கும்பிட்டாச்சு. அப்படியே அர்ச்சனை பண்ணிட்டு ரெண்டு பேத்துக்கும் மாலையும் போட்டு விட்டாங்க. வாங்க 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 போகலாம் வாங்க. இப்போ கோயிலை சுத்த போகிறோம். வந்து மாவிளக்கு போட்டோம். பாப்பா வந்து உடம்பு அரிக்குது அரிக்குதுன்னு சொன்னால், அதனால் இது வந்து அரிசி வெல்லம் வேப்பிலெல்லாம் போட்டு வச்சுருக்கோம். இப்போ கொண்டு போய் எல்லாத்துக்கும் கொடுக்கலாம். போடுதியா? போடு தர்ணிஸ். தர்ணிஸ் போட்டான். தீயா போட்டே தொட்டு சாமி கும்பிட்டு அப்படியே வந்து சாப்பிட வந்தாச்சு. லெமன் சாதம் சாம்பார் சாதம் அப்படியே சாப்பிட்டுட்டு கிளம்ப வேண்டியதுதான் நம்ம. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து பட்டுக்கோட்டை வந்து வந்தாச்சு. இனி நம்ம ஊர் வந்து எஜெயின் பஸ் நிற்கிது, களத்தூர் பஸ்ஸு. ஸோ அதில் ஏறி போவோம், போயிட்டு போவாங்க. திருச்சி தாம்பலம் இறங்கி, ஏன்னா நம்ம பைக் வந்து நம்ம திருச்சி தாம்பலத்தில் இருக்குது. அதனால் இங்கே எங்கள் பேக்கெல்லாம் மாட்டிக்கிட்டு இந்த கையில் பேக் வச்சுக்கிட்டு போகிறோம். திருச்சி தாம்பலத்தில் கிடக்கு நம்ம பைக்கு. போய்கிட்டு எஜெயின் பஸ் நிற்கிது, அதில் போய் நம்ம பஸ் எடுத்துக்கிட்டு போவாங்க. எஜெயின் பஸ்ஸில் ஏறிட்டோம். என்ன வாங்கியிருக்காரு? பஸ்ஸில் ஏறினோடனையும் உடனே ஓடி போய் எனக்கு கோலி சோடா வந்து சோடா வேணும், கோலி சோடா வேணும்ன்ட்டு போய் கோலி இருக்கிறத வாங்கிட்டு வரேன். இங்கே பாருங்க, இந்த கோலி இருக்குல்ல, அதுக்காகவே வந்து இதை வாங்கிட்டு வந்திருக்கோம். தியா இங்கே நிற்கிறோம். அவளுக்கு இது பிடிக்கல, அவளுக்கு வேணான்ட்டான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து வண்டியை பைக் ஸ்டாண்டில் போட்டிருந்தோம். இப்போ தான் நம்ம அந்த வண்டியை எடுக்க வந்திருக்கோம். நம்ம வண்டி இங்கே தான் நிற்கிது. ஓகே, இந்த விளாக் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா கிளார் அடிக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. முதல்ல நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. தியாவும் தர்ணிஷ் எப்படி இருந்தாங்கன்றதை கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். பாய்.